Tamil voice வழங்கும் அழகு குறிப்புகள்.
வணக்கம், இது tamil voice டாட் காம் வழங்கும் அழகு குறிப்புகள். இன்றைய அழகு குறிப்புகள் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம் சருமத்தை சுத்தமாக்கும் சர்க்கரை ஃபேஸ் பேக். சருமத்தில் நாள்தோறும் செல்கள் உருவாவது இறப்பதும் நடக்கின்ற விஷயம். இறந்த செல்களை சருமம் தனது துவாரத்தின் மூலம் வெளியேற்றிவிடும். அந்த துவாரம் முழுவதும் தூசி அழுக்கு படிந்திருந்தால் இறந்த செல்கள் வெளியேறாமல் அங்கேயே தங்கிவிடும்.
Tamil voice dot com.
அதனால்தான் சருமம் கடினமாகி சொரசொரப்புடன் சீக்கிரம் வயதான தோற்றத்தை பெற்றுவிடுகிறது. இதற்காக முகத்தை தினமும் கழுவி பராமரித்தால் அழுக்குகள் வெளியேறி சுத்தமாகும். விடாப்படியான இறந்த செல்களை ஸ்க்ரப் மூலம் அகற்றிவிடலாம். அவை சருமத்தில் உள்ளே சென்று அழுக்குகளையும் இறந்த செல்களையும் நீக்கும். ஆனால் ஸ்க்ரப் நாம் கடையில் ஏன் வாங்க வேண்டும்? வீட்டிலேயே தயாரிக்கலாம். தேவையான பொருட்கள்: சர்க்கரை ஒரு டேபிள் ஸ்பூன், ஆலிவ் ஆயில் இரண்டு சொட்டு, எலுமிச்சை சாறு இரண்டு சொட்டு. ஆலிவ் ஆயிலுடன் சர்க்கரையையும் எலுமிச்சை சாற்றினையும் சேர்த்து நன்றாக கலக்கவும். அதனை முகத்தில் போட்டு மெதுவாக மசாஜ் செய்யவும். பதினைந்து நிமிடங்கள் கழித்து குளிர்ந்த நீரில் கழுவுங்கள். உங்கள் முகம் பளிச்சிடும்.
Tamil voice dot com.
ஃபேஸ் பேக் இரண்டு. சர்க்கரை ஒரு டேபிள் ஸ்பூன், தேன் ஒரு டேபிள் ஸ்பூன். இவை இரண்டையும் நன்றாக கலந்து கொள்ளுங்கள். பின் முகத்தில் போட்டு பதினைந்து நிமிடங்கள் காயவிடவும். அதன் பின்பு குளிர்ந்த நீரில் கழுவி வாருங்கள். வாரம் இரண்டு முறை செய்தால் மாசு மருவெல்லாம் போயே போச்சு. சருமத்தை எப்போதும் சுத்தமாக பராமரிப்பது உங்கள் கையில்தான் இருக்கிறது. இன்றைய அழகு குறிப்புகள் நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம் சருமத்தை சுத்தமாக்கும் சர்க்கரை ஃபேஸ் பேக். மீண்டும் நாளை மற்றும் ஒரு அழகு குறிப்புடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamil voice டாட் காம் என்ற எங்களது இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.